லட்டு தங்கம் அப்படியே சுகமாக இருக்குது பிள்ளைக்கு. அப்படி தட்டாதான் பிடிக்காது. ம் இப்படி சுகமாக இப்படி சு இப்படி ஆ இப்படி மசாஜ் பண்ணால் தான் பிடிக்கும் பையனுக்கு. தட்டி கொடுத்தா பிடிக்காது. அப்புறம் பவக்கு பவக்கு எங்கே எப்படி காட்டுது, சொகுசாக காட்டுது. அட பயம் இல்லை, சுகமாக இருக்குது. அங்கே வேறு எப்படி சொகுசாக காட்டுதுன்னு பாரு. ஐயோ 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 ஐயோ, என்ன ஒரு சொகுசுடா தம்பி. பட்டு லட்டு லட்டு குட்டி, ஆடா சொகுசு ராஜா. அப்புறம் உனக்கு வெளியே ஊர் சுற்ற போகிறேன், எங்களே யாரும் உனக்கு மசாஜ் பண்ணி விடுவா? மசாஜு என்ன ஒரு மசாஜ் கேட்குது. மசாஜு கையெடுமா, கையெடுத்துட்டு என்ன பண்ணுவார்? ஓ ஓ, மறுபடியும் இது பண்ணுறதான் இங்கே. சரி சரி சரி. ஏண்டி பட்டு மசாஜ் வேணுமாடி உனக்கு? அங்கே ஒன்றும் இல்லை காக்கா பெரிய இவன் அப்பாட்டக்காரு. சரி போய் இப்போ மசாஜ் பண்ணு. அப்படியே கண் அப்படியே சொர்க்கத்துக்கு போகுது மசாஜ் பண்ணால். ஏசாமி நல்லா மசாஜ் பண்ணு, நல்லா நல்லா. ஐயோ ஐயோ, ஏதோ காக்காயை பார்த்துட்டியான் டூம்ஸ் மண்டையன் தூம.